ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 2 படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயனுள்ள வகையில் நம்ம winxclass Academy சார்பாக ரிவிஷனுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து ஒரு free test batch வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ரைட்டா? ஷெட்யூல் எதுவும் போடலை, பட் இருந்தாலும் 6 to 10th வரைக்கும் உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸ், சோசியல். ரைட்டா? நீங்கள் பேப்பர் 2 படிக்கிறவங்க ரெண்டு விதமாக படிப்பீங்க. மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் இருப்பீங்க, சோசியல் சயின்ஸ் இருப்பீங்க. ஸோ ரெண்டு விதத்துக்கும் காமனாக இருக்கிறதும் சோசியல் சயின்ஸ் தனியாகவும் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் தனியாகவுமே உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பரை வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் தீபாவளிக்கு அப்புறம் படித்து முடிச்சிருப்பீங்க, கிட்டத்தட்ட படித்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறைந்தபட்சம் அப் டு 10th வரைக்குமாவது படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்க, ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் நீங்கள் Revision பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி சார் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெலகிராமில் தான் வந்து அந்த குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. telegram சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம telegram சேனலை வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ரைட்டா? ஸோ லிங்கே நீங்கள் வந்து கிளிக் பண்ணலாம் கூட நீங்கள் telegram வச்சிருந்தீங்கன்னா அதில் winxclass Academy போட்டிங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கு மேற்பட்டவர்கள் வந்து அதில் இருப்பாங்க, சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் லிங்க் கொடுத்துருக்கேன். ரைட்டா? ஸோ அந்த சேனலில் உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான test batch குரூப்புக்கான லிங்க் வந்து இருக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நாளைக்கு இரவு 8 மணி வரைக்கும் அந்த லிங்க் ஆக்டிவேட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அது எக்ஸ்பயர்ட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து விரைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர், நான் உங்களுக்கு நண்பர்கள் தெரிந்தவர்கள் யாராவது டெட்டுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ ஃப்ரீயாக டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கு அந்த telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.